உள்ளாட்சி அரசு செய்தியால் வணக்கம் உள்ளாட்சி அரசு செய்திகள் வாசிப்பது சரவணன் கோயம்புத்தூர் ஸ்பெக்ட்ரம் ரோட்டரி கிளப்பின் சார்பில் சிங்கப்பெண்ணே மின்சார ஆட்டோ வழங்கும் விழா நடைபெற்றது இரண்டாயிரத்து இருபத்தைந்து பெண்களுக்கான வாழ்வாதார தன்னிலை மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பை ஒருங்கிணைக்கும் முயற்சியாக கோயம்புத்தூர் ஸ்பெக்ட்ரம் ரோட்டரி கிளப்பின் தலைமையில் சிங்கப்பெண்ணே மின்சார ஆட்டோ வழங்கும் விழா இன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஜூன் இருபத்தைந்து அன்று கோயம்புத்தூரில் வெகு சிறப்பாக நடைபெற்றது பேக்கர் ஹியூஸ் நிறுவனத்தின் சமூக பொறுப்புணர்வின் ஒத்துழைப்புடன் நிதி அழுத்தமுள்ள பெண்களுக்கு மின்சார ஆட்டோக்கள் வழங்கப்பட்டன இது மகிழ்வுடன் துவங்கப்படும் ஒரு புதிய வாழ்வின் அடையாளமாக அமைந்தது விழாவிற்கு தலைமை விருந்தினராக பிரிகால் லிமிடெட் தலைவர் மற்றும் சிறுதுளி அறக்கட்டளை நிர்வாகி திருமதி மோகன் ஆகியோர் கலந்து கொண்டு தனது பாராட்டுதல்களை தெரிவித்தனர் ரோட்டரி மாவட்டம் மூன்றாயிரத்தி இருநூற்றி ஒன்றின் ஆளுநர் இரண்டாயிரத்து இருபத்தைந்து இருபத்தாறு ரொட்டேரியன் செல்லா கே ராகவேந்திரன் மாவட்ட தொழில்முறை சேவை இயக்குநர் ரொட்டேரியன் பி பி லட்சுமணன் உதவி ஆளுநர் ரொட்டேரியன் சி எஸ் திருமுகம் மற்றும் ஜிஜிஆர் ரொட்டேரியன் விக்னேஷ் ஆகியோரும் பங்கேற்று உற்சாகம் அளித்தனர் இது வெறும் வாகன விநியோகம் அல்ல இது வாழ்வை மாற்றும் ஒரு வலிமை வாய்ந்த பயண தொடக்கம் என்று தலைவர் ரொட்டேரியன் சமத்குமார் உரையாற்றினார் இது பயனாளிகளால் இருபத்தி நான்கு மாதங்களில் திருப்பி செலுத்தப்படும் இது கோயம்புத்தூரில் உள்ள மோட்டார்ஸ் தயாரிக்கப்பட்ட வாகனங்கள் ஆகும் சேர்ந்து சிங்கப்பெண்ணே அப்படின்ற இந்த திட்டத்தை நாங்க நிறைவேற்றிருக்கோம் சிங்கப்பெண்ண திட்டம் என்ன அப்படின்னா வந்துட்டு அதாவது பொருளாதார ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் வந்து பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு வந்துட்டு இலவசம் இலவசம் அல்ல இது ஒரு எலக்ட்ரிக் ஆட்டோ வந்துட்டு ஒருத்த அவங்களுக்கு அவங்களோட வாழ்வாதாரம் முன்னேறதுக்காக நாங்கள் வந்துட்டு ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம் இதான் இதுல வந்துட்டு ஒரு ஒரு சின்ன பகுதியா அவங்களுக்கு வந்து ஒரு கடன் சிறு கடனை ஏற்படுத்தி கொடுக்குறோம் அந்த கடனை வந்துட்டு அவங்க கட்டி முடிக்கும் போது அந்த ஆட்டோவை வந்துட்டு அவங்களே ஆஹ் அவங்களே சம்பாதிச்சாங்கன்ற ஒரு பெருமித உணர்வு அவங்களுக்கு ஏற்படுத்தணும் ஏற்படணும் தான் எங்களோட நோக்கம் அதுக்காக தான் அந்த கடன் இது என்ன அதிபரே இல்ல நீ 25 இது வந்துட்டு இது வந்து எப்படி நம்ம பண்றோம் அப்படின்னா அதாவது இந்த பெண்கள் பொருளாதார ரீதியா பின்தங்கி இருக்கக்கூடிய பெண்கள் மட்டுமல்ல அவங்க லைக் ஒரு சிங்கிள் பேரண்ட் சொல்லுவாங்க அந்த மாதிரியான பெண்கள் அவங்களே அவங்க வந்துட்ட இந்த அந்த குடும்பத்தினுடைய பிரெட் வின்னர் இருக்க இருக்கக்கூடியவங்க அவங்க அவங்களே அவங்கள தான் நாங்க முதன்மைப்படுத்தி நாங்க இந்த தேர்வுகளை பண்றோம் நிறைய பேர் நிறைய அப்படி வருது அப்ளிகேஷன் வந்தாலும் நாங்க இந்த மாதிரியான சில கிரைடீரியாவை வச்சு அவங்களை முதன்மைப்படுத்தி நாங்க வந்துட்டு தேர்வு பண்றோம் ஆமா இந்த இந்த இது இந்த திட்டத்தை வந்துட்டு நாங்க தொடர்ந்து வருஷ வருஷம் பண்ணணும்ன்றதுதான் எங்களோட நோக்கம் தொடர்ந்து ஒவ்வொரு வருஷமும் எங்களை எங்களால முடிஞ்ச அளவுக்கு இந்த வருஷம் இருபது போன வருஷம் வந்துட்டு புதுக்கோட்டை மாவட்டத்துல ஒரு பத்து ஆட்டோக்களுக்காக நம்ம பண்ணணும் இந்த வருஷம் இருபத்தஞ்சு ஆட்டோ கோயம்புத்தூரில் பண்ணுறோம் இந்த மாதிரி தொடர்ந்து ஒவ்வொரு வருஷமும் கொஞ்சம் கொஞ்சமாக இதை அதிகப்படுத்தி பெண்களுடைய முன்னேற்றத்தில் ரோட்டரியினுடைய ஒரு பங்கு வந்துட்டு முக்கியமாக இருக்கணும் அப்படின்றது எங்களுடைய நோக்கம் ரோட் இது வந்துட்டு பாத்தீங்கன்னா ரோட்ரிக்கு வந்துட்டு ஏழு ஏ செவன் ஏரியா ஏரியாஸ் ஆஃப் ஃபோக்கஸ்ன்னுவாங்க அதில் வந்து ரெண்டு ஏரியா ஃபோக்கஸ்ஸை வந்துட்டு இது செயல்படுத்துது இன்னும் வந்துட்டு சமுதாய பொருளாதார சப்போர்ட் அதாவது கம்யூனிட்டி ஃபினான்ஷியல் சப்போர்ட்ன்னு சொல்லுவாங்க இன்னொன்று வந்துட்டு எக்கனாமிக் சப்போர்ட் என்விரான்மெண்டல் சப்போர்ட் இந்த இந்த ரெண்டையும் வந்துட்டு இது செயல்படுத்துது இதுதான் நன்றி